ஏங்க இங்க பாருங்க பகாரியா கானா. ஏங்க இங்க பாருங்க சேப்பக்கிழங்கு மட்டன் போட்ட குழம்பு. ஐயோ டேஸ்டா இருக்கே. எப்ப நான் டீச்சரை லவ் பண்ணலப்பா, அவன் சொல்றத தான்ப்பா நான் சொன்னேன். இது என்னடா இது, ஒரு புறாக்கு போறா பெரிய அக்க போறாலே இருக்கு, அப்படி இருக்கு இது.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே.
பா நான் டீச்சரை லவ் பண்ணல போதுமா, மிஸ்ஸை மட்டும் தான் லவ் பண்றேன்.
எங்கே அன்பு, எங்கே கருணை? காணவில்லை கடவுளை காணவில்லை. எங்கே அன்பு, எங்கே கருணை?